பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த அற்புதமான மாதத்தில் மேசம் ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். இந்த மாதத்தின் தொடக்கத்தில் கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவானும், அதாவது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் புதன் பகவானும், ரணருண ரோகஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் கேது பகவானும், லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரமடைந்த நிலையிலும், அயன சயன போகஸ்தானத்தில் ராகு பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த புரட்டாசி மாதத்தில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி பஞ்சமஸ்தானத்திலிருந்து சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் பத்தொன்பதாம் தேதி பஞ்சமஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே பத்தொன்பதாம் தேதி ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து சுக்கிர பகவான் களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி thulam ராசியில் சஞ்சரிக்கிறார். மற்றும் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி சுக்கிர பகவான் thulam ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த கிரக நிலைகள் மற்றும் கிரக மாற்றங்கள் காரணமாக மேசராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி முதல் நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகும். ஆனாலும் அஷ்டமத்து சனியால் தேவையற்ற மனக்கவலை உண்டாகும். வீண் ஆடம்பர செலவுகளை இந்த மாதம் நீங்கள் தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானால் தொழில் வியாபாரம் இந்த மாதம் சுமாராகத்தான் நடக்கும். ஆர்டர்கள் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மை பெறுவீர்கள். குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். எனவே கவனமுடன் இருங்கள். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் பகவானால் கணவன் மனைவிக்கு இடையே மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகள் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதது போல் இருப்பார்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலைகளை இந்த மாதம் தொடங்குவீர்கள். புதியதாக மனை வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் அதிகம் உள்ளது. பெண்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி செய்து முடிக்க முடியும். வீண் கவலைகள் உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. புரட்டாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி பஞ்சமஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுவதால் கலைத்துறையினருக்கு சக ஊழியர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். ஒப்பந்தங்களில் சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படும். உடன் பணிபுரிபவர்களுடன் பேசும் பொழுது கவனமாக பேசுவது இந்த மாதம் நல்லது. அதே போல வாகனங்களில் செல்லும் பொழுது பயணங்களின் போதும் கவனமாக இருங்கள்.
மற்றும் அதே தேதியில் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் கலஸ்திரஸ்தானத்திற்கு மாறுவதால் இந்த மாதத்தில் அரசியல் துறையினருக்கு திறமையான பேச்சின் மூலம் எதையும் வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் கிடைக்கும். உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் அனைத்தும் குறையும். பண வரத்து அதிகரிக்கும். அக்டோபர் ஆறாம் தேதிக்கு மேல், அதாவது மாதத்தின் மத்தியில் புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி thulam ராசியில் சஞ்சரிப்பதால் இந்த மாதத்தின் மத்தியில் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது மிகவும் அவசியமாகிறது. தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பூர்வீக சொத்துகள் தொடர்பான பிரச்சனைகளில் அவசர முடிவுகளை இந்த மாதம் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சகோதரர்கள் வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. ரணருண ரோகஸ்தானத்தில் சுக்கிர பகவான், சூரிய பகவான், கேது பகவானின் சேர்க்கையால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டாகும். வெளியூர் பயணங்களின் பொழுது உங்களது கைப்பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களிடம் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு செயல்படுவார்கள். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். அதிகாரிகள் ஆதரவு காட்டுவார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் இந்த மாதம் உண்டாகும். அயன சயன போகஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் வியாபாரத்தில் தற்போது புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். பெரிய அளவிலான முதலீடுகளை இந்த மாதம் தவிர்த்து கொள்ளுங்கள். வியாபாரம் தொடர்பான தொலைதூர பயணங்களையும் தவிர்த்து கொள்ளுங்கள். சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்பட்டு நீங்கும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள், பிரச்சனைகள் நீங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உள்ளது. இந்த மாதத்தின் மத்தியில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். மாதத்தின் இறுதியில், அதாவது அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி சுக்கிர பகவான் thulam ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி விருச்சக ராசியில் சஞ்சரிப்பதால் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எல்லா வகைகளிலும் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். குடும்ப தேவைக்கு ஏற்ப பொருளாதார நிலை இருக்கும். வெளியிடங்களில் உங்கள் பேச்சுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். யாரையும் இந்த மாதத்தில் நீங்கள் பகைத்து கொள்ள வேண்டாம். மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். வீடு, வாகனம் தொடர்பான விஷயங்களில் இந்த மாதம் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் அவசியம்.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. உங்கள் வேலை இந்த மாதம் விறுவிறுவென நடந்தேறும். உடலில் இருந்த நோய் நொடிகள் விலகும். வம்பு வழக்குகள் சாதகமாகும். எதிரிகள் உங்களிடம் பணிந்து செல்லும் நிலை உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் நீடித்து வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். எல்லா வகைகளிலும் உங்களுடைய செல்வாக்கு இந்த மாதத்தில் உயரப்போகிறது. உங்கள் ராசிநாதனால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். அதனால் உங்களுக்கு பல மடங்கு லாபமும் கிடைக்கும். துணிச்சல் மற்றும் தைரியமாக செயல்பட வேண்டிய மாதமாக இது இருக்கும். இறை அருளும் குலதெய்வ அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். திட்டமிட்டு செயல்பட்டு வர வேண்டிய எல்லா வகைகளிலும் நன்மைகளை நீங்கள் காண முடியும். தனஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் தனகாரகனால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் லாபம் உண்டாகும். வரவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். மறைந்திருந்த செல்வாக்கு இப்போது வெளிப்பட ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகும். தொழில் முன்னேற்றம் அடையும். இந்த மாதத்தில் புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்து வந்தவர்களுக்கு அதற்காக வாய்ப்புகள் உருவாகும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. சூரிய பகவான் உங்கள் ஆற்றலை அதிகரிப்பார். அரசு வழியில் நிறைவேறாமல் இருந்த வேலைகளை முடித்து வைப்பார். உடல் நிலையில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். தொழிலில் இருந்த போட்டிகள் நீங்கும். எதிரிகள் விலகும் அளவு உங்களுடைய செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு, பதவி என்று தேடி வரும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். ராசியாதிபதியால் வருமானத்திற்கு எந்த வகையிலும் இந்த மாதம் குறைவிருக்காது. உழைப்பிற்கு ஏற்ப பணம் பெருகும். வியாபாரம், தொழில் முன்னேற்றம் அடையும். அலுவலக பணியில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் இந்த மாதம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. குரு பகவானின் பார்வைகளால் மிகவும் சந்தோஷமாக இருப்பீர்கள். தொழிலில் முன்னேற்றத்தை அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வரவுகள் இருக்கும் என்ற நிலையில் செலவுகளும் கவனமாக இருப்பது இந்த மாதம் நல்லது. கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் செல்வாக்கான மாதமாக அமையப் போகிறது. உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திலும் ராசிநாதன் ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்திலும் சஞ்சரிப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்க்காத அளவிற்கு நன்மைகள் நடைபெற ஆரம்பிக்கும். உங்களுடைய ஆற்றல் இப்பொழுதுதான் உங்களுக்கு புலப்பட ஆரம்பிக்கும். மற்றவர்கள் உங்களை பெருமையுடன் பார்க்கின்ற நிலை உண்டாகும். செல்வமும் செல்வாக்கும் பெற்றவர்களாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். எந்த வேலையை எடுக்கின்றீர்களோ அந்த வேலையில் உங்களுக்கு லாபம் காத்திருக்கிறது.
தோல்வி எதிர்ப்புகளும் இந்த மாதம் இல்லை என்றே சொல்லலாம். வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். பணியிடத்தில் நடந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் மனம் திருந்துவார்கள். புதிய பாதையில் உங்கள் பயணம் செல்லும். தொழில், வியாபாரம், அரசியல் என நீங்கள் ஈடுபடும் ஒவ்வொன்றிலும் உங்களுக்கு முன்னேற்றமும் நல்ல செல்வாக்கும் உண்டாகும். பெண்கள் நிலையில் இந்த மாதம் யோகமாக இருக்கும். விருப்பங்கள் நிறைவேறும். விநாயகரை வழிபட வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். கடன் பிரச்சனை தீரும். செல்வம் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.